இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலுமே ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலுமே ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். சிலுவையில் சிந்திய ரத்தம் ஜெயம். கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிலுவையில் சிந்திய ரத்தம் ஜெயம். கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம். காயப்பட்ட கரத்தின் ரத்தம் ஜெயம். காக்கும் கர்த்தரின் ரத்தம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலும் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலும் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். பரிசுத்த தேவன் ரத்தம் ஜெயம். பலியான நாதரின் ரத்தம் ஜெயம். பரிசுத்த தேவனின் ரத்தம் ஜெயம். பலியான நாதரின் ரத்தம் ஜெயம். பாவத்தை நீக்கிடும் ரத்தம் ஜெயம். சாபத்தை போக்கிடும் ரத்தம் ஜெயம். பாவத்தை நீக்கிடும் ரத்தம் ஜெயம். சாபத்தை போக்கிடும் ரத்தம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலும் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலுமே ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். என்றுமே ஜெயம், எதிலுமே ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்.
நான் இயேசுவை கழுதை, நான் இயேசுவின் கழுதை, ஆண்டவராகிய இயேசுவை சுமக்கும் கழுதை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு வல்லமை உண்டு அன்பானவர்களே. அந்த இரத்தம் பரிசுத்த இரத்தமாய் இருக்கிறபடியால் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த தீய சக்தியை காட்டிலும், எந்த பிரச்சனைகளை காட்டிலும், அல்லது மனிதனை பயமுறுத்துகிற எந்த வல்லமையான பிசாசின் கட்டுகளை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு. மட்டுமல்ல, இந்த பரிசுத்த வேதத்திலே சொல்லியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தை நீக்குகிற ஒரே ஒரு வழி, மனிதனின் பாவத்தை போக்குகிற ஒரே ஒரு சக்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கு மட்டுமே உண்டு. இதை புரிந்து கொண்ட அநேகர் அல்லது பிசாசானவன் கூட இரத்த பலிகளை செலுத்தி ஒருவருடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக அதை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பரிசுத்த தெய்வம் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை இந்த உலகத்திலே வந்து கொடுத்ததினாலே, அந்த பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினாலே நம்மை மீட்டு எடுத்திருக்கிறபடியினாலே கர்த்தர் நம்மோடு கூட என்றும் இருக்கிறார். இந்த நேரத்திலே நான் ஒரு நிமிடம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற இரத்தமாய் இருக்கிறபடியால், அவர் நம்மை நேசிக்கிறபடியால், அந்த இரத்தத்தின் வல்லமையினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு கட்டப்பட்டிருக்கிற நம்முடைய நிலைமையை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த காலை நேரத்திற்காய் நன்றியோடு கூட துதிக்கிறேன். ஆண்டவரே, நொறுக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு வியாதியின் மத்தியிலே அப்பா ஒவ்வொரு நாளையும் வேதனையிலே கடத்தி கொண்டு யாராவது இதை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், பிசாசினுடைய வல்லமையினாலே கட்டப்பட்டு கடனினாலே கட்டப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளலாமோ அல்லது ஏன் இந்த வாழ்க்கை என்று கலங்கி தவிப்பவர்கள் இதை பார்த்து கொண்டிருப்பார்களானால், ஆண்டவரே, அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்த ரத்தம் பொழிவதாக. இயேசுவின் ரத்தம் ஜெயமாகட்டும் தகப்பனே. இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொடும்படியாக உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் வழியாய் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இன்னும் என்னோடு கூட பேச விரும்பினால் வரப்போகிற நம்பரிலே என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆமேன்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்.